நாங்க உயிரால் ரெண்டு பேரா இருந்தாலும் உணர்வால ஒருத்தர் தான். என் தங்கச்சிக்கு என்ன நடந்தாலும் எவ்வளவு தூரத்துல இருந்தாலும் என்னால உடனே அதை உணர முடியும். ஏன்னா பத்து மாசம் ஒரே கருமுட்டையில வளர்ந்து ஒரு நிமிடம் அடுத்தடுத்து பிறந்த அதிசய இரட்டை பிறவி நானும் என் தங்கச்சி வேதவல்லியும். அவளுக்கு வேதனையும் துக்கமும் ஏன் சின்ன எறும்பு கடிச்சாலும் என்னால அந்த வலியை உணர முடியும். இப்போ என் தங்கச்சி புடவைய நாட்டு மக்கள் எல்லார் முன்னாடியும் கலட்டி அவளை சிதைக்க நினைச்ச அந்த உதயசிம்மனை கொன்னு அவனோட ரத்தத்தால என் தங்கச்சிக்கு வெற்றி திலகம் இடாம நான் ஓய போறதில்ல.
உனக்கு என்ன பைத்தியமா? நீ இப்ப இளவரசன் கிடையாது, இந்த நாட்டோட கொத்தடிமை. மூணாம் சக்கர நல்ல சக்தி அடைஞ்சவன் அந்த உதயசிம்மன். அவனுடைய சக்தி ஆயிரம் யானைக்கு சமம். அப்படி அவனை நீ வெல்லணும்னா உனக்கு நூறு காளமாட்டோட சக்தி வேணும், ஆயிரம் சிறுத்தை புலியோட கம்பீரம் உனக்கு வேணும். நீயும் நாளைக்கு சாக கிடக்கிற நோஞ்சான், நீ எப்படி அந்த உதயசிம்மனை கொல்லுவ?
நாளைக்கு நடக்க போற மரண போட்டியில நான் அந்த உதயசிம்மனை வென்று காட்டுவேன். இது என் அப்பா, இந்த நாட்டோட கடைசி நீதி அரசர் ராஜேந்திர சிம்மன் மேல சத்தியம்.
என தன் பக்கத்து சிறைவாசியிடம் சபதம் எடுத்த வீரசிம்மன் தனிச்சிறைக்கு சென்று அங்கு தன் அப்பா கொடுத்த அந்த மாய புத்தகத்தை பிரிக்க அப்போது அந்த புத்தகத்திலிருந்து அங்கே ஒரு நெருப்பு பிரளயம் வெடித்தது. அடுத்து அங்கே என்ன நடந்தது? வாங்க இந்த பிளாக் பஸ்டர் கதையை தொடர்ந்து கேட்கலாம்.
டேய் பொம்பளை பொறுக்கி உதயசிம்மா, என் புடவை முந்தானைய நாட்டு மக்கள் எல்லார் முன்னாடியும் அவிழ்த்தவும் செருக்கு அடக்கி என்ன தொட்டவும் கைகளை கூரா வெட்டி அந்த ரத்தத்தால எனக்கு வெற்றி திலகமிட என் அண்ணன் வீரம் வரும். அவன் வரும் வரை இந்த வேதவள்ளி புடவைக்கு மாறாப்பே அணிய போவதில்லை. இது என் அப்பா இந்த நாட்டின் கடைசி நீதியரசன் ராஜேந்திர சிம்மன் மேல சத்தியம்டா.
என வேதவல்லி சுந்தர தேசத்தின் இளவரசன் உதயசிம்மனிடம் பகிரங்க சபதமிட்டாள். இதை கேட்ட நாட்டு மக்கள் அனைவரும் அதிர்ந்து போயினர். இளவரசி, உங்களுக்கு பணிவிடை செய்ய ஆசிரமத்தில் இருக்கிற ஒட்டுமொத்த பொண்ணுங்களும் ஒத்துக்கிட்டாங்க. ஆனா ஒருத்தி மட்டும் எல்லாரையும் வரவிடாம தடுக்கிறான்
எது? ஒரு பெண்ணுக்கு என்னையே எதிர்க்கிற தைரியம் வந்திருக்கா? நெருப்ப சீண்டுனா என்ன நடக்கும்னு அவளுக்கு காட்டியே ஆகணும். பைரவா, எங்கே அவள்?
என கேட்டுக்கொண்டிருக்கும் போதே அங்கு இரு காவலாளிகள் அந்த பெண்ணை உதயசிம்மன் முன் இழுத்து வந்தனர். அவளை பார்த்த அடுத்த நொடி உதயசிம்மன் அதிர்ச்சி அடைந்தான். அந்த பெண் வேறு யாரும் அல்ல, அவனின் பெரியப்பா மகளும் சுந்தர தேசத்தின் முன்னாள் அரசரின் ராஜேந்திர சிம்மனின் மகளுமான வேதவல்லி ஆவாள்.
வாடி வேதவள்ளி, நீ இங்கதான் இத்தனை வருஷமா பயந்து ஒளிஞ்சிருக்கியா? என் வேலை ஆட்களுக்கு பணிவிட செய்ய மாட்டேன்னு திமிரா பேசுறியாமே. இன்னையில இருந்து என் அரசவையில் இருக்கும் எல்லா அமைச்சர்களையும் நீதான் அவங்க ஆசை தீர திருப்திப்படுத்தணும்.
என்ன உதயசிம்மா, பழச மறந்துட்டியா? நான் என்ன பதவிக்காக உடம்ப விக்கிற உன் மானங்கெட்ட குடும்பத்தை மாதிரி நடிச்சியா? என்ன மட்டும் இல்ல, உன்னால் இந்த ஆசிரமத்துல இருக்கிற ஒரு பொண்ணு மேலையும் சுண்டு விரல் கூட வைக்க முடியாது.
என வேதவல்லி இளவரசன் உதயசிம்மனை எதிர்த்து நிற்க அப்போது படாரென அவளின் தலைமுடியை பிடித்த உதயசிம்மன்,
என்னடி ரொம்ப தான் துள்ளிக்கிட்டு இருக்க? உன் அப்பனை புதைச்ச இடத்துலயே உன்னையும் புதைக்க எனக்கு ரொம்ப நேரம் ஆகாது. ஆனா உன்ன தப்பி தவறி இவ என் தங்கமுறை ஆகிவிட்டாள். யாரங்கே இவளின் முந்தானையை விலக்கி இவளின் முன்னழகை ஊருக்கே காட்டுங்கள்.
என ஆணையிட அங்கிருந்த காவலாளிகள் அவளின் புடவை முந்தானையை கழட்டி தூர வீசினர். வேதவல்லி தன் கைகளால் முன்னழகை மறைக்க முயற்சித்தாள்.
<laughs> நீ இப்படி எல்லாரும் முன்னும் அசிங்கப்பட்டு அணு அணுவா துடிச்சு சாகணும். அதுக்காக தான் உன்னை இவ்வளவு நாள் உயிரோட விட்டிருந்தேன். அதோ பார், உன் முந்தான மாதிரி இப்போ உன் மானமும் காத்துல பறந்துருச்சு. <laughs>
என ஆணவத்தில் சிரிக்க,
அடே உதயசிம்மா, நாட்டு மக்கள் முன்பு என் முந்தானையை அவிழ்த்து உன் செருக்கை அடக்கி என்னை தொட்ட உன் கைகளை வெட்டி அந்த ரத்தத்தால் எனக்கு வெற்றி திலகமிட என் அண்ணன் வீரன் வருவான். ஆமா, வந்து பழிவாங்கும் நாள் வரை இந்த வேதவல்லி மாறா பணிய போவதில்லை. இது என் அப்பா ராஜேந்திர சிம்மன் மேல் சத்தியம்.
என வேதவல்லி நாட்டு மக்கள் அனைவரின் முன்னும் சபதம் எடுத்தாள். நான்கு வருடத்திற்கு முன் திரும்பும் பக்கமெல்லாம் சோலையும் பூக்களுமாய் பூத்துக் குலுங்கும் நாடாக சுந்தர தேசத்தை வைத்திருந்தான் அரசன் ராஜேந்திர சிம்மன். அவனின் ஆசை மகனான வீரசிம்மன் பனிரெண்டு வயதிலேயே முதல் சக்கரமான மூலதன சக்கரத்தை அடக்கி தெய்வீக சக்திகளை பெற்றிருந்தான். நாடும் மக்களும் சந்தோஷமாக இருக்க ஒரு நாள் அரசன் ராஜேந்திர சிம்மன் நெஞ்சுவலி என அரசவையில் சாய அதை பயன்படுத்திக் கொண்ட அவனின் தம்பிகள் கஜேந்திர சிம்மனும் நரேந்திர சிம்மனும் அண்ணனை அங்கேயே தீர்த்து கட்டிவிட்டு மகன் வீரசிம்மனை சிறையில் அடைத்து சுந்தர நாட்டை தங்களின் கட்டுப்பாட்டில் கொண்டு வந்தனர். மக்களிடம் அதிக வரி, போதை மாத்திரை வியாபாரம், பெண்களை விற்பது என நாட்டையே குட்டிச்சோறாக ஆக்கினர். இதெல்லாம் கண்டு பொறுக்க முடியாத வீரசிம்மன் எங்கே தான் கோவப்பட்டால் நாட்டுக்கு வெளியில் நாகரிஷி ஆசிரமத்தில் யாருக்கும் தெரியாமல் வளர்ந்து வரும் தன் தங்கை வேதவல்லியை கொன்று விடுவார்களோ என பயந்து சிறைக்குள் அடங்கியிருந்தான் வீரசிம்மன். கஜேந்திரன் வீரசிம்மனை வீரர்கள் போருக்கு பயிற்சி செய்ய அடிகளை தாங்கும் கொத்தடிமையாய் வைத்திருந்தார். இப்படி இருக்க வேதவல்லி தாக்கப்படுவதும் அவளுக்கு நேர்ந்த கொடூரமும் நாட்டிலிருந்து பல மைல்கள் அப்பால் சிறையில் இருக்கும் அண்ணன் வீரசிம்மன் கண்கள் முன் காட்சிகளாக தோன்றியது.
வீரா, நீ அந்த உதயசிம்மனை ஜெயிக்க ஒரே ஒரு வழிதான் இருக்கு.
என்ன வழி அது?
அதுதான் மரண போட்டி. இந்த மரண போட்டியில இளவரசன் உதயசிம்மன் சிறை கைதியான நம்ம ஒவ்வொருத்தர் கூடயும் மக்கள் கூடும் களத்துல மோதி அவனோட பலத்தை பரிசோதிப்பான். வருஷா வருஷம் முறையா பயிற்சி செய்யாம ஊக்க மாத்திரைகளை போட்டு அவனோட சக்தியை மூணாவது நாளைக்கு கொண்டு வந்திருக்கான். மூணாம் சக்கர நிலையை அடைந்த அவனை மரண போட்டியில நீ நேருக்கு நேரா நின்னு கொல்லணும். அப்படி நீ கொல்லணும்னா, அவனை நீ எதிர்க்கணும்னா உனக்கு நூறு காளமாட்டோட சக்தி வேணும், ஆயிரம் சிறுத்தை புலியோட கம்பீரம் உனக்கு வேணும். அதை கொண்டு வர நீ என்ன பண்ண போற வீரா?
என அந்த கைதி சொல்ல சிறிது யோசித்த வீரன் தன் சிறைக்கு சென்று தன் அப்பா சாகும் முன் கொடுத்துச் சென்ற நாகரிஷியின் புத்தகத்தை எடுத்தான். வீராவின் அப்பா ராஜேந்திர சிம்மன் இந்த புத்தகத்தில் பல தெய்வீக சக்திகள் ஒளிந்திருப்பதாக சொல்லி கொடுத்துச் சென்றார். ஆனால் பல நூறு முறை அதை படித்து பார்த்தோம் அவனுக்கு அதிலிருந்து எந்த சக்தியும் தோன்றவில்லை. கடைசியாக ஒரு முறை என்று படித்து பார்த்தான். அப்போதும் அதிலிருந்து எந்த மாற்றமும் ஏற்படவில்லை.
அப்பா, உங்களை அந்த நாகரிஷி முனிவர் ஏமாத்திட்டார். இந்த புத்தகத்துல ஒரு தெய்வீகமும் இல்ல. இது எதுக்கும் உதவாத குப்பை. அட போ
என வெறுத்து கோபத்தில் அந்த புத்தகத்தை நெருப்பில் தூக்கி போட்டான். புத்தகத்தின் பக்கங்கள் எல்லாம் கொழுந்துவிட்டு எரிய அப்போது எரிந்த எழுத்துக்கள் எல்லாம் தங்க துகள்களாக அவன் முன் அந்தரத்தில் பறக்கத் தொடங்கியது. இதை கண்டு வீரன் ஆச்சரியமடைய அந்த எழுத்துக்கள் அவன் தலைக்குள் சென்றது. பின் அவன் உடலில் அக்னி ஜுவாலை பிடித்து எரிவது போல் உடல் எங்கும் நெருப்பு பற்றி எரிய நரம்புகள் எல்லாம் நெருப்பு குழம்பாக மாறியது. வீரனோ வலி தாங்க முடியாமல் அலறத் தொடங்கினான்.
என்னால நெருப்போட உஷ்ணத்தை பொறுக்க முடியல, என்னை காப்பாத்துங்க
என வீரன் கத்த அவனின் கூப்பாடு வெளியில் இருக்கும் யாருக்கும் கேட்கவில்லை. உடம்பெல்லாம் நெருப்பு பற்றி அடுத்த நொடி அங்கே யாரும் கனவிலும் எதிர்பார்க்காத ஒன்று வீரசிம்மனுக்கு நடந்தது. அடுத்த நாள் காலை மயக்கத்தில் இருந்த வீரசிம்மனை காவலர்கள் இழுத்துக்கொண்டு மரண போட்டி களத்துக்கு கூட்டிச் சென்றனர். அங்கே மரண போட்டியை காண சிறப்பு விருந்தினராக பக்கத்து நாட்டு இளவரசி ஆதினி முதல் அனைத்து மக்கள் அனைவரும் ஆர்வமாக இருந்தனர். மேலும் உதயசிம்மன் ஆக்ரோஷமாக நின்று கொண்டிருந்தான்.
வாடா நொஞ்சா, விருந்தினராக உட்கார்ந்திருப்பது யாருன்னு தெரியுதா?
உன் பால்ய காதலி, உன் ஆசை ஆதினி, அவ முன்னாடியே உன்னை இன்னைக்கு வதம் பண்றேன்டா.
என உதயசிம்மன் சொல்லி தன் சக்திகளை கூட்டினான். அவனுக்கு பத்து யானைகளின் பலத்தை கொடுத்தது. அதையெல்லாம் ஒன்று சேர்த்து அவன் வீரனை தாக்கினான். வீரன் பறந்து தரையில் விழ அடி வாங்கியதும் வீரனின் உடலுக்குள் நரம்பெல்லாம் நாகமாக மாறி அவன் குருதியில் உயரிய சக்திகள் உருவானது. நாகரிஷி கொடுத்த புத்தகம் அவனுக்கு இந்த புது சக்தியை கொடுத்திருந்தது. அது என்னவென்றால், வீரனை அடித்தால் அவனின் பலம் பல மடங்கு கூடும். வீரன் அங்கே மீண்டும் எழுந்து நின்றதைக் கண்டு நாட்டு மக்கள் அனைவரும் அதிர்ச்சி அடைந்தார்கள்.
என்னோட அப்பாக்கு நீங்க செஞ்ச துரோகம், என் தங்கச்சிக்கு நடந்த கொடுமை எல்லாத்துக்கும் பதில் சொல்ல வேண்டிய நேரம் இதுதான். உலகின் மாபெரும் சக்தியான ஏழாம் சக்கர நிலை சக்தி இதோ.
என சொல்லி வீரசிம்மன் தன் சக்திகளை கூட்டி உதயனை ஒரு குத்து விட்டான். அங்கே ஒரு பூகம்பம் வெடித்தது போலிருக்க இதை கண்ட நாட்டு மக்கள் முதல் இளவரசி ஆதினி வரை அனைவரும் ஆச்சரியத்தில் திகைத்தனர். அடுத்து அங்கே என்ன நடந்தது? வீரன் உதயசிம்மனை வீழ்த்தினானா? அவன் தங்கையின் சபதத்தை நிறைவேற்றினானா? அவனுக்கு அந்த புத்தகத்திலிருந்து கிடைத்த அபூர்வ சக்தி என்ன? வீரன் அந்த ஜெயிலில் இருந்து வெளிவருவானா? வீரன் தன் அப்பாவை கொன்றவர்களை எப்படி கொல்லப் போகிறான்? சுந்தர தேசத்தை துரோகிகளின் கைகளிலிருந்து மீட்டு எடுப்பானா வீரன்? அடுத்து அங்கே என்ன நடந்தது? இந்த சுவாரஸ்யமான கேள்விகள் நிறைந்த இந்த கதையை கேட்டு தெரிந்து கொள்ள உடனே கீழே தெரிகிற இன்ஸ்டால் பட்டனை கிளிக் பண்ணி பாக்கெட் எஃப்எம் ஆப்பை டவுன்லோட் பண்ணி ஆடியோ சீரிஸ் கேட்க ஸ்டார்ட் பண்ணுங்க. மகா காவியம்.